விடவே மாட்டோம், அதிக தொகுதிகளை கேட்போம். மயிலாடுதுறையை எங்களுக்கு தான். கறார் கே எஸ் அழகிரி. தமிழக காங்கிரஸ் கட்சிக்கு அதிகமான தொகுதிகளை ஒதுக்குமாறு திமுக தலைமையிடம் கேட்போம் என்றும் மயிலாடுதுறையையும் கேட்டு பெறுவோம் என்றும் தமிழக காங்கிரஸ் கட்சித் தலைவர் கே எஸ் அழகிரி தெரிவித்துள்ளார். ஏப்ரல் அல்லது மே மாதத்தில் மக்களவைத் தேர்தல் நடைபெறவுள்ளது. இன்னும் நான்கு அல்லது ஐந்து மாதங்களே இருப்பதால் அரசியல் கட்சிகள் கூட்டணி, தொகுதி பங்கீடு, சாத்தியமான தொகுதிகள் உள்ளிட்டவைகளை அலசி வருகிறார்கள். அந்த வகையில் திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் கட்சி தமிழகத்தில் இந்த தொகுதிகளில் எல்லாம் நிற்கப் போவதாக ஒரு பட்டியல் வெளியானது. இதை காங்கிரஸ் கட்சி மறுத்துள்ளது. தமிழக காங்கிரஸ் ஊடகத்துறை தலைவர் அ கோபண்ணா வெளியிட்ட அறிக்கையில், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலுக்காக காங்கிரஸ் போட்டியிடும் இடங்கள் குறித்த ஆதாரமற்ற ஒரு பட்டியல் வெளிவந்துள்ளது. அதுபோல எந்த பட்டியலும் காங்கிரஸ் கட்சியால் தயாரிக்கப்படவும் இல்லை, கொடுக்கப்படவும் இல்லை. இது முற்றிலும் தவறான செய்தி என மறுக்க விரும்புகிறோம் என்று தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் கடந்த இரு தினங்களுக்கு முன்பு திமுகவுடன் காங்கிரஸ் நாடாளுமன்ற தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை தொடங்கியது. இந்த பேச்சுவார்த்தை மிகவும் திருப்திகரமாக இருந்ததாக கே எஸ் அழகிரி தெரிவித்திருந்தார். இந்த பேச்சுவார்த்தை சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேல் நீடித்திருந்தது. இந்த கூட்டத்தில் முகுல் வாஸ்னிக், முன்னாள் ஒன்றிய அமைச்சர் சல்மான் குர்ஷித், தமிழக பொறுப்பாளர் அஜோய்குமார், தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் கே எஸ் அழகிரி, சட்டப்பேரவை காங்கிரஸ் தலைவர் கு செல்வ பெருந்தகை ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த நிலையில் மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடத்தில் செய்தியாளர்களிடம் கே எஸ் அழகிரி பேசியபோது, தமிழகத்தில் திமுக கூட்டணியில் எந்த குழப்பமும் இல்லை, தொகுதிகள் இன்னும் முடிவு செய்யப்படவில்லை. கடந்த முறையை விட தற்போது காங்கிரஸ் கட்சிக்கு அதிக தொகுதிகளை ஒதுக்குமாறு கேட்போம், மயிலாடுதுறை தொகுதியையும் கேட்போம். நாட்டில் இருபத்தைந்து கோடி மக்களை வறுமையிலிருந்து மீட்டுவிட்டதாக மத்திய அரசின் இடைக்கால பட்ஜெட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கென்ன ஆதாரம் இருக்கிறது? ராமர் கோவில் கட்டியதால் மட்டுமே மக்கள் பாஜகவுக்கு வாக்களித்து விடுவார்கள் என கருத முடியாது என கே எஸ் அழகிரி தெரிவித்திருந்தார். மயிலாடுதுறை மக்களவைத் தொகுதி என்பது தமிழகத்தில் உள்ள மொத்தம் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் இருபத்தி எட்டாவது தொகுதியாகும். இந்த தொகுதியில் பதினோரு முறை காங்கிரஸ் கட்சி வென்றுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு திமுகவை சேர்ந்த ராமலிங்கம் மயிலாடுதுறை தொகுதியில் வென்றார். கடந்த முறை காங்கிரஸ் கட்சி ஒன்பது இடங்களில் போட்டியிட்டு எட்டு இடங்களில் வென்றது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு அவர் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்திருந்தார். எதற்கும் துணிந்த எடப்பாடி, தனி ரூட்டு போடும் பாஜக, என்னாகுமோ நிலைமை, கதறும் அல்லு சில்லு கட்சிகள். தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து பேசியிருக்கிறார். என்ன நடக்கிறது அதிமுகவில்? நான்கு வருடங்களுக்கு முன்பேயே குடியுரிமை சட்டம், சி ஏ ஏ போன்ற விவகாரங்கள் சிறுபான்மையினர் மத்தியில் அதிருப்தி அலையை உருவாக்கியிருந்தது. அப்போதே மூத்த தலைவர் அன்வர் ராஜா எடப்பாடி பழனிசாமியிடம் இந்த அதிருப்தி குறித்து பலமுறை எடுத்து சொன்னார். இதையடுத்து பாஜகவை கூட்டணியிலிருந்து கழட்டிவிட எடப்பாடியும் முடிவெடுத்த போதுதான் திடீரென ஓ பி எஸ் உள்ளே புகுந்து அப்போது ஆட்டத்தை கலைத்துவிட்டார். அதனால்தான் கடந்த முறையும் பாஜகவுடன் அதிமுகவுக்கு கூட்டணி தொடர நேர்ந்துவிட்டது. தற்சமயம் அதிமுக பாஜக இடையிலான கூட்டணி முறிந்துவிட்டதாக எடப்பாடி பழனிசாமி அதிகாரப்பூர்வமாக அறிவித்ததுடன் இப்போது வரை செல்லும் இடங்களிலெல்லாம் மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்தியவாறே இருக்கிறார். கூட்டணியிலிருந்து அதிமுக விலகியது தொடர்பாக தமிழக தலைவர்கள் கருத்து தெரிவிக்க வேண்டாம் என்று பாஜக மாநில அமைப்பு பொதுச் செயலாளர் கேசவ விநாயகம் அன்றைய தினமே உத்தரவிட்டிருந்தார். அப்போதிலிருந்து இப்போது வரை பாஜக அமைதி காத்தபடியே உள்ளது. ஆனால் அதிமுகவோ தங்கள் நிலைப்பாட்டில் உறுதியை நிலைநாட்டபடியே வருகிறார்கள். இப்படிப்பட்ட சூழலில் தேர்தலும் நெருங்கி வருகிறது. கடந்த முறை அதிமுகவின் சறுக்கலுக்கு காரணமே பலவீனமான கூட்டணியும்.